அதாவது கிரவுண்ட மிஸ் பண்ணிட்டாங்க எதிர்கட்சிகள். ரியாலிட்டி என்னன்னு தெரியல, எதை நேரட்டிவா செட் பண்றது தெரியல, கலை யதார்த்தம் ஒண்ணுமே புரியல. பேச்சுவார்த்தை தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை உச்சகட்டத்துல நடந்துட்டு இருக்கப்போ திடீர்னு காணாமல் போகிறார் ராகுல் காந்தி. பேச்சுவார்த்தை சூடா இங்க நடந்துட்டு இருக்கப்போ பத்து நாள் அவர் கொலம்பியால உட்கார்ந்துட்டு, கொலம்பியால இருந்துட்டு பீகார்ல அரசியல் பண்ண முடியுமாங்க? இது என்ன அபத்தம்? பாவம் தேஜஸ்வி யாதவ் தனியா ரூமுக்குள்ள தன் தலையிலே அடிச்சுட்டு இருந்திருப்பார் நான் நினைக்கிறேன். தேஜஸ்வி யாதவுக்கு மட்டும் அந்த காங்கிரஸ்ங்கிற சுமை இல்லாமல் போயிருந்தால் நல்லாவே ஷைன் பண்ணி ஓரளவுக்கு அவர் ஸ்ட்ராட்டஜிக்கா பண்ணாரு. ஆனா அந்த சான் ஏறினா முழம் சறுக்கும்பாங்கல்ல, அது போல இவர் ஏதாவது ஏறதுக்கு பண்ணா காங்கிரஸ் காலை இழுத்து விட்டு, காங்கிரஸ் அப்படின்னா கழட்டி விட்டு போக வேண்டியதுதானே. என்ன பிரச்சனை உங்களுக்கு கேட்கலாம். ரைட், கழட்டி விட்டால் என்ன ஆகும்? காங்கிரஸ் தனியா போட்டி, காங்கிரஸ் தனியா போட்டிட்டா அப்போ இந்த முஸ்லிம் ஓட்ஸ் இருக்கு இல்லையா, டோட்டலா மகாகட்பந்தனுக்கு குறிப்பா ஆர்ஜேடிக்கு வர்ற முஸ்லிம் ஓட்ஸ் அதுல ஸ்பிளிட் ஆகும், எஸ்சி எஸ்டி ஓட்ஸ் ஸ்பிளிட் ஆகும், ஏன் அப்பர் காஸ்ட் ஓட்ஸ் இன் பீகாரே ஸ்பிளிட் ஆகும். காங்கிரஸ் வந்து ஜெயிக்க போறதே இல்ல, ஆனா ஏதோ பத்து தொகுதியில ஜெயிக்கக்கூடிய ஆர்ஜேடியை வந்து கெடுத்து விட்டு போயிரும். சோ காங்கிரஸ் சேர்த்தாலும் பிரச்சனை, சேர்க்கலைனாலும் தலைவலி.